அமெரிக்க பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பான டிஐஏ, அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸுடைய டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அப்படின்னு சொல்றோம், அது வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அந்த அறிக்கையில பல முக்கிய தகவல்களும் வெளிவந்திருக்கு. குறிப்பா அந்த அறிக்கையுடைய மூலமா இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கையே கொடுத்திருக்கு அமெரிக்கா அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு காரணம், புது அணு ஆயுதங்களை உருவாக்குறதுக்கு சீனா திட்டமிட்டிருப்பதா தெரிவிச்சிருக்கு அந்த அமைப்புடைய அறிக்கை. இன்னைக்கு சர்வதேச அரசியல் களத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த அறிக்கை தான் பிரதான பேசு பொருளா மாறி இருக்கு. அந்த அறிக்கை இன்னும் வேற என்னென்ன தகவல்கள் எல்லாம் சொல்லுது அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் விரிவாவே பார்ப்போம். இந்தியாவுக்கு உண்மையான பிரச்சனை அப்படின்னா அது சீனா தான் அப்படின்னும், சீனாவைத்தான் தன்னுடைய முதன்மை எதிரியா இந்தியா பாக்குது அப்படின்னும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய பாதுகாப்பு புலனாய்வு அமைப்புடைய அறிக்கை பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இரண்டாவது எதிரி தான் அப்படின்னு தெரிவிச்சிருக்கு. பெஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் இந்த மாதிரி கடந்த மாதங்கள்ல தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லையில பதற்றங்கள் இருந்தாலுமே கூட பாகிஸ்தான் விவகாரத்தை தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையாதான் இந்தியா கருதுறதா அந்த அறிக்கை குறிப்பிடுது. அதே சமயம் பொருளாதாரம், அதே போல பாதுகாப்பு நோக்கங்களுக்காக ரஷ்யாவுடனான தன்னுடைய உறவை ரொம்பவே முக்கியமான ஒன்னா இந்தியா கருதுறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரஷ்யாவுடனான தன்னுடைய உறவை இந்தியா பேணி பாதுகாக்கும் அப்படின்னு அந்த அறிக்கை சொல்லுது. இதுக்கு ரெண்டு காரணங்களையுமே அந்த அறிக்கை கோடிட்டு காட்டுது. ஒன்னு, ஆழமடைஞ்சிட்டு வரக்கூடிய ரஷ்யா சீனா உறவுகளை ஈடுகட்டணும். ரெண்டு, சீனா பாகிஸ்தான் கிட்ட இருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளவும் இந்திய ராணுவத்துடைய திறனுக்கு ஒரு முதுகெலும்பா இருக்கக்கூடிய ரஷ்ய டாங்கிகள், போர் விமானங்களுடைய சரக்குகளை பராமரிக்கவும் நிலைநிறுத்தவும் ரஷ்யாவுடைய உதிரி பாகங்களை இந்தியா இன்னுமே பெருசா நம்பி இருக்கு அப்படின்னுமே பட்டியலிடுது அந்த அறிக்கை. அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு வேணா பாகிஸ்தான் இரண்டாம் கட்ட எதிரியா இருக்கலாம், ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியா தான் பிரதான எதிரின்னு அந்த அறிக்கை குறிப்பிடுது. அதனாலேயே இந்திய ராணுவத்துடைய வலிமையை ஈடு செய்யறதுக்காக போர்க்கள அணு ஆயுதங்களை உருவாக்குறதுக்காகவும் அந்த நாட்டுடைய ராணுவ நவீனமயமாக்கலுக்கான முயற்சிகளை பாகிஸ்தான் தொடர்ந்து முன்னெடுக்கும் அப்படின்னுமே அந்த அறிக்கை தெரிவிக்குது. அதுலேயும் குறிப்பா பாகிஸ்தான் டபிள்யூ எம் டி, அதாவது வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரழிவுகளை உருவாக்குற ஆயுதங்களுக்கு பொருந்தக்கூடிய பொருட்களை வெளிநாடுகள் கிட்ட இருந்து வாங்குறதாவும் அவை பெரும்பாலும் சீனா கிட்ட இருந்தே வாங்குறதாவும் அந்த அறிக்கையில இடம்பெறுது. ஏற்கனவே சீனா கிட்ட இருந்துதான் எண்பத்தோரு சதவிகித ஆயுதங்களையும் ட்ரோன்களையும் பாகிஸ்தான் வாங்குற நிலையில இந்த தகவல் கூடுதல் முக்கியத்துவம் பெறுது. அது போக ஹாங்காங், துருக்கி, ஐக்கிய அரபு அமீரகம் வழியாவும் ஆயுதங்களை பாகிஸ்தான் வந்தடைகிறதாவும் சொல்லப்படுது.
இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல அறுநூற்றுக்கும் அதிகமான அணு ஆயுத ஏவுகணைகளை வச்சிருக்கக்கூடிய சீனா ரெண்டாயிரத்து முப்பதுக்குள்ள இந்த எண்ணிக்கை ஆயிரத்தை கடக்கலாம் அப்படின்னு அமெரிக்க அறிக்கை சொல்லுது. அதாவது இந்தியா கிட்ட நூற்றுக்கும் அதிகமான அணு ஆயுதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில இந்தியாவை விட ஒரு பத்து மடங்காவது அதிக எண்ணிக்கையில அணு ஆயுதங்களை உருவாக்கவும், அதுவும் அந்த ஆயுதங்கள் எல்லாமே எந்த சூழல்லையும் உடனடியா பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில தயார் நிலையில வைக்கப்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறிக்கை, அதனாலேயே இந்தியா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கணும் அப்படின்னுமே குறிப்பிடுது. தைவான சீனாவுடைய இணைக்கிறது, ஒட்டுமொத்த ஆசிய பிராந்தியத்துடைய பவர்ஃபுல் மையமா உருவெடுத்து அமெரிக்காவுடைய உலக சாம்ராஜ்யத்தை கையகப்படுத்துறதுன்னு பல குறிக்கோள்களோட தன்னுடைய ராணுவத்தினுடைய வலிமையை சீனா அதிகரிச்சுட்டு வர்றதை குறிப்பிடுற அந்த அறிக்கை, உற்பத்தி துறையில இந்தியா அடைஞ்சிருக்கக்கூடிய அந்த உச்சம் சீனாவுக்கு நிச்சயமா சவாலா இருக்கிறதால ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்தது மாதிரி இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான அந்த எல்லை கட்டுப்பாடு கோடு, லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்னு சொல்றாங்க இல்லையா, அங்க பதற்றங்கள் வேகம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கிறதாவுமே சொல்லப்படுது. இந்திய பெருங்கடல், இந்தோ பசிபிக் பிராந்தியத்துல பாதுகாப்பு ஒத்துழைப்புகளை மேம்படுத்த இந்தியா கவனம் செலுத்துறதா தெரிவிக்கிற அறிக்கை, சீனாவுடைய தாக்கத்தை குறைக்கவும் தங்களுடைய சர்வதேச தலைமைத்துவத்தை மேம்படுத்துறதுக்காகவும் கூட்டு ராணுவ பயிற்சி, ஆயுதங்கள் விற்பனை, தரவுகளை பகிர்றது அப்படின்னு பல பணிகள்ல இந்தியா ஈடுபட்டு வர்றதாகவும் குறிப்பிடுது. குறிப்பா உள்நாட்டிலேயே பாதுகாப்பு நிறுவனங்களை ஏற்படுத்த மேட் இன் இந்தியா திட்டத்தை நடப்பாண்டுல ஊக்குவிக்கும் அப்படின்னு சீனாவை எதிர்கொள்றதுக்காக அணு ஆயுதத்தை ஏந்தி போகக்கூடிய அக்னி ஒன் மீடியம் ரேஞ்ச் ஏவுகணை, பல இலக்குகளை ஒரே நேரத்துல தாக்கக்கூடிய அக்னி ஃபைவ் ஏவுகணைய போன வருஷமே சோதிச்சதாகவும், அணு ஆயுத சக்தி கொண்ட இரண்டாவது நீர்மூழ்கி கப்பலையும் இந்தியா பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறதாகவும் அமெரிக்காவுடைய அந்த உளவுத்துறை அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனாலேயே பாகிஸ்தானுக்கு கூடுதல் போர் உதவிகளையும் ராணுவ உதவிகளையும் வழங்குறதுக்கு சீனா முடிவெடுத்திருப்பதா கூட அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுது. சீனாவுடைய உதவிக்கரம் பெரிய பலமா இருக்கிறதால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான முக்கிய நோக்கமா இந்த சூழல்ல இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அணுசக்தி நவீனமயமாக்கலை ஊக்குவிக்கிறது தான் அப்படின்னு அந்த அறிக்கை குறிப்பிடுது. ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இருந்த பதற்றம் மெல்ல மெல்ல தணிய ஆரம்பிக்கிற இந்த நேரத்துல அமெரிக்காவுடைய இந்த அறிக்கை இந்தியாவுடைய அண்டை நாடுகள் எப்படி ஆபத்தானவையா இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டுவதாகவும், இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கைகளை இப்ப இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ப மறுபரிசீலனை செய்யணுமோங்கிற கேள்வியை எழுப்புறதாகவும் சர்வதேச அரசியல்